அவுதுபில்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரில் காசாவிலும் யெமனிலும் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை வைகரை விஷன் சேனலில் குறிப்பிட்டிருக்கிறோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் அமெரிக்காவில் நேற்று நடந்த மிகப்பெரிய போராட்டங்கள், Washington DC, New York, Chicago, Texas, இப்படி அமெரிக்கா முழுவதும் நேற்று பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் அமெரிக்காவினுடைய ஃபண்டு கட், அதாவது பல்கலைக்கழகங்களுக்கு பணத்தை நிறுத்துவது, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருப்பவர்களை அங்கிருந்து வெளியேற்றுவது, அது கூட இப்போ இன்னொரு வெளியேற்றத்தை அவர் ட்ரம்ப் தொடங்கி இருக்கிறார். 4000க்கு மேற்பட்ட ரிசர்ச் ஸ்காலர்ஸை நாட்டை விட்டு வெளியே துரத்துவதற்கு, அவங்க இல்லீகலெல்லாம் போனவங்க இல்லை, ரெஜிஸ்டர்டு ஸ்டூடெண்ட்ஸ். அதில் 50%க்கு மேலே இந்தியாவினுடைய மாணவர்கள். அப்போ எப்படி நத்தியானுவை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு டேரிஃபை கட் பண்ண மாட்டேன், நீ டேரிஃப் அதிகமாக கொடுத்தா ஆகணும், நான் காசாக்கு 400 பில்லியன் டாலரு வருஷந்தோறும் தந்திருக்கேன், அதுக்கு நீ என்ன கைமாறு செய்ய போகிற, அமெரிக்காவுக்கு பணம் வேணும் ஒன்று சொல்லி டேரிஃபை கட் பண்ணலை. அப்போ ட்ரம்ப்பை போய் சந்திச்சுட்டு வந்தால் நத்தியானு எதையுமே கொண்டு வரவில்லை என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் கதறிக்கொண்டு இருக்கின்றன. இப்போ இந்தியாவில் உள்ள மாணவர்கள் 2000 பேரை நம்ம இத்தனைக்கும் நமது அரசாங்கம் முடிந்த வரைக்கும் எல்லா எல்லைகளையும் தாண்டி அமெரிக்காவினுடைய நட்பை பேணுகிறது. காலில் விலங்கிட்டு, கைகளில் விலங்கிட்டு சிலர் இல்லீகலாக போனவங்கன்னு சொல்லி சட்டவிரோதமாக போனவர்கள் என சொல்லி வெளியே அனுப்பின போது கொலம்பியா போட்ட சத்தத்தை கூட நாம் போடவில்லை, அது ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் என்று நாடாளுமன்றத்தில் விளக்கம் சொன்னோம். இப்போ 50% அவன் இமிகிரண்ட்ஸில் நான் வெளியேற்றுவேன், விசா ரிவோக் பண்ணலை, 50% விழுக்காடு இந்திய மாணவர்கள். நாளைக்கு அமெரிக்காவினுடைய வைஸ் பிரசிடென்ட் இங்கே வராரு, அவரிடத்தில் இது பற்றி பேசுவார்கள், இதற்கு ஒரு முடிவு கொண்டு வருவார்கள் என்று இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதனிடையே அமெரிக்கா இப்போ இந்த ட்ரம்ப்புடைய இதில் யுத்தத்தை தவிர எதுவும் நடக்காது போல தெரியுது. கொஞ்சம் ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு அனுப்பி கொடுத்து ஜோர்டானை அடி, லெபனானை அடி, சிரியாவை அடி, ஈரானை அடி, நான் ஹூத்திஸ் அடிக்கிறேன், யமன் ஆர்மியை ஹூத்திஸுக்கு எதிராக திருப்புறேன் அப்படின்னு ஆயுதங்களை கொடுத்து யுத்தத்தை தொடங்கி வைத்து விட்டு ஃபண்ட் கட்டிங், அதாவது ரிசர்ச்சுக்கு ஃபண்ட் இல்லை, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பட்டியல் போட்டாங்க. எஜுகேஷனுக்கு ஃபண்ட் இல்லை, ஹெல்த் கேருக்கு ஃபண்ட் இல்லை. அப்போ அமெரிக்கா எங்கே போகிறது என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இத்தனைக்கும் உலகம் முழுவதும் இந்த ட்ரம்ப்புக்கு எதிராகவும் நத்தியானுக்கு எதிராகவும் போராட்டம் நடக்கும். அப்போ ஜனநாயக ரீதியாக போராடிட்டா எல்லாம் சாதிச்சிடணும்னு நினைக்கிறதுக்கு இன்னொரு அடி கிடைக்குது. இந்த மூர்க்கர்களை நாம் ஒரு முறை தேர்ந்தெடுத்து பதவிக்கு அனுப்பிவிட்டால் அதன் பிறகு நமது கையில் எதுவும் இல்லை. அவர்கள் நினைப்பதையெல்லாம் செய்து கொண்டு இருப்பார்கள். கேட்டால் நாங்கள் ஜனநாயக டெமோக்ராட்டிக்கலி எலெக்டட் பிரசிடென்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை தான் நெதன்யாகுவும் செய்துக்கிட்டு இருக்கான், இதை தான் ட்ரம்ப்பும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் கொடுத்த வாக்குறுதி அவ்வளவுத்தையும் மீறிவிட்டார்கள். நேற்று ஜூயிஸ் வாய்ஸ் ஃபார் பீஸ், இது தனி பாலஸ்தீனத்துக்காகவும் யூதர்களின் பெயரால் இந்த கொலைகள் நடத்தப்படக்கூடாது, யூத மதத்துக்கும் சியோனிசத்துக்கும் சம்பந்தமில்லை என்று பிரச்சாரம் செய்து கொண்டு இருப்பதோடு மட்டுமல்லாமல் கழிஞ்ச எலெக்ஷனில் ட்ரம்ப்புக்காக வேலை செய்தாங்க. ட்ரம்ப்பு கூப்பிட்டு தனி பார்ட்டியெல்லாம் வச்சான். இப்போ அதுக்கு நேர எதிராக நடந்து கொண்டு இருக்கிறான். அதனால் அவரை கண்டித்து இவர்கள் இப்போ உலகம் முழுவதும் போராட்டங்களை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த போராட்டக்காரர்களுடைய உணர்வுகளை மதிப்போம், ஆனால் இந்த போராட்டங்கள் சாதிப்பது எதுவும் இல்லை என்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற மிக கோரமான நிலை. அதில் காசாவில் நிதமும் ஷஹீதுகளுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் யுத்தத்தினுடைய எந்த பரிமாணத்திலிருந்து பார்த்தாலும் யுத்தம் அதிகமாக பெரிதாகத்தான் வாய்ப்பு இருக்கிறதே தவிர யுத்தம் சிறிதாகும், குறையும், போர் நிறுத்தம் வரும் என்ற நம்பிக்கைகள் இல்லை. போர் நிறுத்தம் வர வேண்டும், அந்த மக்கள் ஷஹீதாவது நிறுத்தப்பட வேண்டும். இணைந்திருங்கள், எல்லா தகவலும் தருகிறோம். வாய்ஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.